Hello friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் வாயில் வச்சது கரைஞ்சி போகிற மாதிரி சூப்பராக நல்ல சத்தான சுவையான எள்ளு உருண்டை எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும் செய்கிறதுக்கு. எள்ளும் வெல்லமும் இருந்தாலே போதும். இப்போ இந்த எள்ளு உருண்டை செய்கிறதுக்கு முதல்ல ஒரு அகலமான தட்டோ அப்படி இல்லைன்னா முறம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துக்கோங்க. இதே ஸ்டெப்பை நீங்கள் வந்து வெள்ளை எள்ளு பயன்படுத்தியும் செய்யலாம். இது வந்து சரியாக ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு எள்ளு இருக்கும். இதை நீங்கள் முறத்தில் போட்டுட்டு கல் மண் ஏதாவது கப்பிகள் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இல்லைன்னா சுத்தமான எள்ளை வாங்கிக்கோங்க. வாங்கும்போதே எள்ளில் கண்டிப்பாக சின்ன சின்ன கல் இருக்கும், அதனால் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி இதை நல்லா நம்ம கழுவி எடுக்க போகிறோம். ஒரு ரெண்டு மூணு தண்ணியாவது நம்ம மாற்றி மாற்றி கழுவணும். ஏன்னா எள்ளு பார்த்திங்கன்னா ரொம்ப உங்களுக்கு கழுவ கழுவ அப்படியே அந்த கலர் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் ஒரு ரெண்டு மூணு தண்ணி நல்லா மாற்றி கழுவணும். இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சி கழுவுங்க, அப்போ தான் வந்து அதில் இருக்க அந்த அழுக்கு எல்லாமே நம்மளுக்கு வரும். இப்போ பாருங்கள், நான் ஒரு நாலஞ்சு தண்ணி ஊற்றி நல்லா மாற்றி கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த எள்ளை சுத்தமாக தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துட்டு இதை வந்து ஒரு சுத்தமான துணியில் போட்டுட்டு நல்லா வந்து இதை உலர்த்தி எடுத்துக்கலாம். வெயிலில் ஒரு ஒரு மணி நேரம் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், வெயிலில் நல்லா உலர்த்தி எடுத்தாச்சு. அப்படி இல்லைன்னா நீங்கள் வீட்டிலையே ஃபேன் காற்றுலையே வச்சு உலர்த்தி எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு நம்ம எள்ளை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கைவிடாமல் பொறுமையாக வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வறுக்கும்போது எள்ளு பார்த்திங்கன்னா நல்லா படபட படன்னு சத்தம் கேட்கும். ஸோ அந்த சத்தம் வர வரைக்கும் நல்லா வறுக்கணும். நல்ல ஒரு அகலமான பேனாக எடுத்துக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாக வறுத்து எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா படபடன்னு சத்தம் வருது. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த எள்ளை வந்து அப்படியே இந்த பேனில் விடாமல் ஒரு பாத்திரத்தில் மாற்றி ஆற வச்சுக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஈரம் இல்லாத ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஆற வச்சுருக்க எள்ளை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கிறேன். இருந்தால் இதை சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் வெறும் எள்ளு மட்டுமே கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். கூட வாசனைக்கு கொஞ்சமாக ஏலக்காய் தூள், அப்படி இல்லைன்னா ஏலக்காவை சேர்த்து இந்த மாதிரி நல்ல எள்ளு அரைப்படுற மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துட்டு இப்போ இது கூட இனிப்புக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து அச்சு வெல்லம் எடுத்திருக்கேன். நல்லா சுத்தமான வெல்லமாக நீங்கள் இதுக்கு சேர்க்கணும். உருண்டை வெல்லமும் நீங்கள் எடுத்துக்கலாம். அச்சு வெல்லத்தை நான் இந்த மாதிரி நல்லா துருவிட்டு நம்ம எந்த கப்பில் எள்ளு எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு நல்லா அழுத்தி அளந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இனிப்பு வந்து சரியாக இருக்கும். நீங்கள் இதுக்கு நாட்டு சர்க்கரை பயன்படுத்துறதுனாலும் பயன்படுத்திக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதை மறுபடியும் நம்ம நல்லா அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மாவு எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம வந்து பிடிச்சு எடுத்துக்கலாம். எள்ளு நம்ம அரைக்கும் போதே அதிலிருந்து நல்லா எண்ணெய் வரும். அதுவே நம்ம லட்டு பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
இந்த மாதிரி கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா அழுத்தி உருட்டிக்கோங்க. அப்போ தான் இந்த உருண்டை நல்லா நிற்கும். அவ்வளோதான், எள்ளு உருண்டை ரெடி. இப்போ இதே மாதிரி நம்ம மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து உருட்டி எடுத்துக்கலாம். எள்ளில் பார்த்திங்கன்னா அதிகப்படியான கால்சியம் சத்து இருக்குது. எலும்புகளை நல்லா வலுவாக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த எள்ளுருண்டை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நாளைக்கு ஒரு சூப்பரான ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.